ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொரியாவில் நான் ஒரு அருமையான பிளேஸ்க்கு போயிருந்தேன். அதெல்லாம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு பேர் வந்து o world. Welcome to o world. நாம் எப்படி வேர்ல்டில் நிறைய விஷயங்களை பார்க்குறோமா, அந்த மாதிரி இந்த ஓ வேர்ல்டில் நானும் நிறைய விஷயங்களை பார்த்தேன். அது எல்லாத்தையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலி இது வந்து அவுட் சைடு. நைட் டைமில் இன்னும் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைட் செட்டிங்கெல்லாம் போட்டால் ரொம்ப அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இந்த ஓ world எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து என்ட்ரி ஃபீஸ் இருக்குது. என் ஒரு ஆளுக்கு வந்து இருபத்தி நாலாயிரரூபா. நம்ம ஊர் காசில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்திங் வரும். அதுவும் ஏஆர்சி கார்டுன்ற ஒரு கார்டு இருந்தது. அது இல்லைன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளை ரொம்ப அருமையாக welcome பண்ணுறாங்க. இவங்களோட வெல்கமிங் இப்படி தான் இருக்கும். இங்க பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளோ அருமையாக அந்த பொம்மைங்களெல்லாம் வச்சு ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கு இதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த பொம்மைங்களெல்லாம் பார்த்த உடனே. இங்கே பாருங்கள், ரொம்ப உள்ளவே நிறைய ஷாப்லாம் இருக்கும் போல். ஏன்னா நம்ம உள்ளே வந்துட்டால் திரும்ப வெளியே போக முடியாது. ஒன் டே ஃபுல்லாக அங்கே இருந்துக்கலாம். நாங்கள் மார்னிங் வந்தோம், திரும்ப ஈவினிங் தான் போனோம். ஃபுல்லாக இங்கே இருந்துக்கலாம். நமக்கு தேவையானதெல்லாம் இங்கேயே வாங்கிக்கலாம். இங்க பாருங்கள், ஃப்ளவர்ஸு, ஃப்ளவர்ஸ்குள்ளே பொம்மைங்க அந்த மாதிரிலாம் நிறைய அருமையாக வச்சுருக்காங்க. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது செம்மையாக இருந்துச்சு. இந்த பழைய காலத்துல குதிரை வண்டி யூஸ் பண்ணாங்களா, அதை வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. இது அருமையாக இருந்துச்சு. நான் அதில் உட்காந்து நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். இது பாருங்க, விளையாட்டுக்காக வச்சுருக்காங்க. இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு பார்க்கவே. நேரில் பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக தெரிஞ்சிச்சு. இங்கே நிறைய விளையாட்டுக்குமே வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு த்ரில்லிங்காக இருந்துச்சு. இது வந்து நம்ம ஊரில் விளையாடுற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. அது ஒரு சிலதெல்லாம் ஐயோ அப்பா, நான் உங்களுக்கு காட்டுறேன். அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் தான் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம போய் பார்க்க போகிறது இதெல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். ஆக்சுவலாக இது வந்து செம்ம கூட்டமாக இருக்கும் போல். மா ஆஃப்டர்நூன் டைம்லாம் வந்தால் பயங்கர கூட்டமாக இருக்கும். இது வந்து மார்னிங் டைம்லேயே வந்ததுனால கூட்டமே இல்லை. நம்ம நேராக வந்து போகணுன்ற மாதிரி இருந்துச்சு. வாங்க நாமளும் பஸ்ஸுக்குள்ளே போய் ஒரு இடத்த ஜன்னல் சீட்டாக பார்த்து பிடிச்சி உட்காந்துடுவோம். காட்டுக்குள்ளே போக போகிறோம். இப்போ நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். என்ட்ரன்ஸ்லேயே நம்ம தலைவரை எப்படி உட்காந்துட்ருக்காங்க பாருங்களேன். ஆக்சுவலாக மார்னிங் டைம்ன்றதுனால இன்னும் தூக்கமே தெரியல போல். எங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரே டயர்டாக ரொம்ப அருமையாக இருக்கு இல்லைங்க. நேரில் பக்கத்துல இருந்து பார்த்தா செம்மையாக இருந்துச்சு. காட்டு ராஜா எப்படி உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்களேன். என்னப்பா இப்படி இருக்கிற காட்டு ராஜா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப பக்கத்துலேருந்து பார்த்தா இதெல்லாம்.
நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு வந்து இது வந்து ஆண் சிங்கம், பெண் சிங்கம் வந்து இந்த சைடு இருந்துச்சு. எல்லாம் மார்னிங் டைம்ன்றதுனால இன்னும் தூங்கிட்டே இருக்காங்க போல், இன்னும் தூக்கமே யாருக்குன்னு தெரியல. பாருங்கள், இங்கே வந்து ஒன்று ரெண்டு தான் இருக்குன்ட்டு இல்லை, விலங்கினம் நிறைய இருக்குது. இப்போ சிங்கம்னா நிறைய வச்சுருக்காங்க, புலினா நிறைய இருக்குது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒரு சிங்கம் தான் ரெண்டு சிங்கம் தான் இருக்குது அப்படிலாம் இல்லை, நிறைய நிறைய வச்சுருக்காங்க எல்லா விலங்கினமுமே. பா பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு நல்லா டயர்டாக எல்லாம் படுத்துகிட்டே இருக்காங்க. அடுத்தது வரிக்குதிரை. நான் வரிக்குதிரை ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். அப்புறம் மான் இருக்கக்கூடிய, நம்ம ஊரில் இருக்கிற மான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் கொம்பெல்லாம் வளைஞ்சி வளைஞ்சி இருக்கும். அப்புறம் பார்க்கவும் அழகாக தெரியும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வரிக்குதிரை இங்கே பாருங்களேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன்று ரெண்டுலாம் நிறைய நிறைய வச்சுருக்காங்க. எல்லா விலங்குமே அப்படி தான் நிறைய நிறைய இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சோர்ந்து போயிருக்கு போல். இந்த யானை என்ன பண்ணிகிட்ருக்குன்னே தெரில. எல்லாரும் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அது என்ன, அதுக்கு வந்து என்ன ப்ராப்ளம்னு தெரில. மண் எடுத்து எடுத்து மேலே போட்டுட்டு அது திரும்பியே பார்க்கவே இல்லை யாரையுமே. அது போங்கப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒட்டக சிவிங்கி இதையுமே நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். இது என்ன பண்ணிகிட்ருக்குன்னா அந்த கல்லெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்ருக்கு. பசி எடுத்துடுச்சு போல இதுக்கு. யாரும் தீனி கொடுக்கல என்னவோ, அது கல்லெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்ருக்கு. அருமையான அருவி. அதுக்குள்ளே கரடி எப்படி எட்டி பார்க்க பாருங்க, அழகாக இருக்குதுல்ல, செம்மையாக இருக்கு. எங்க பாருங்களேன், இதுக்கு ஏதோ ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க போல், அது வாங்கி சாப்பிட்டுட்ருக்கு. அங்கே ஒரு கரடி ரோட்டில் படுத்துக்கிட்டு அது போகவே மாட்டேங்கிடுச்சு. இவங்க அப்புறம் சரின்ட்டு ஒதுங்கி அமைதியாக வந்துட்டாங்க. இப்போது நாம் வந்து எல்லா விலங்கினத்தையும் பார்க்க போகிறோம். இங்கே வந்து இங்கே பாருங்களேன், அருமையாக இருந்துச்சு. இது நேரில் பார்க்க ரொம்ப பியூட்டியான ஒரு சீத்தை இங்கே வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு. நாம் இங்கே வந்து இப்போ மங்கீஸோட நிறைய வெரைட்டி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் விலங்கெல்லாம் இருந்துச்சு. எனக்கு ஒரு சிலதெல்லாம் என்னென்னு தெரியல. எடுத்தோடனே டெரர் தான். இந்த பாம்பு எனக்கு இது பக்கமே போக முடியல, பயமாக இருந்துச்சு. இது என்ன பண்ணிகிட்ருக்கு, பயங்கரமாக ஆர்டர் பண்ணிகிட்ருக்கேப்பா, வெளியே வந்துடுமா. நான் இதக்கிட்ட போய் பேசிகிட்டு இருந்தேன், என்னப்பா பண்ணிகிட்ருக்கு அப்படின்ட்டு. அது கொஞ்ச நேரம் ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. இங்க பாருங்களேன், ரொம்ப ஆர்டர் ஹெவியாக போட்டுட்ருக்காரு சாரு.
போய் திரும்ப அந்த பக்கம் அதை டிஸ்டர்ப் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கேன் பாருங்களேன். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, ஒரு நாள் நிச்சயம் உனக்கு கிடைக்கும் விடுதலை. இது எனக்கு என்ன வகைன்னு விலங்குன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது. ம் அருமையான குட்டி குரங்கு. ஐயோயோ மலைப்பாம்பு, நான் பக்கமே போகலையே, எனக்கெல்லாம் பயமே பிடிச்சிக்கிச்சு. நான் கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து தான் ஃபோ video எடுத்தது. ஆமாம், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஆமாம், குட்டி குட்டியாக தான் இருக்கும் கடலில், இங்கே இவ்வளோ பெருசாக இருக்குது. இது ஒரு வகை வெரைட்டியான ஆமை போல். முதல்ல ஆ அப்போ நான் பயந்துட்டேன், என்னடா வாயை ஆன்னு பண்ணிட்டுருக்கு, பக்கம் போனால் காலிதான்ற மாதிரி. ஆனால் அப்படி இல்லை. முதல்ல வந்து தூங்கும் போது வந்து வாய் இப்படி தான் ஆண் திறந்துக்கிட்டு தான் தூங்குமா. அப்புறம் தான் இது தூங்கிட்டு இருக்கு போலன்னு தெரிஞ்சிச்சு. இதுவும் என்ன வகை விலங்குன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது தெரியும் உங்கள் எல்லாருக்குமே, கங்காரு எப்போவுமே குட்டியை வயிற்றுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விலங்கு. இதெல்லாம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். எனக்கு இதை ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே ஏலியன் ஞாபகம் தான் வந்துச்சு. ஏலியனோட விலங்காக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு காதை பார்த்தா இதோட இருக்கிற வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறத பார்த்தா அப்படி தான் தோணுச்சு. பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்படியே எனக்கு ரொம்ப நேச்சுரலாக தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலாக இங்கே வந்து புலி அதெல்லாம் இருந்துச்சு, பட் நான் அதெல்லாம் video எடுக்கலை. இது மட்டும் தான் எனக்கு ரொம்ப அருமையாக தெரிஞ்சதுனால நான் இதை மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். இது அடிக்குள்ளே பு புளியை ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த இடம் வந்து இப்படி தான் இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே கழுகு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அது இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாமே மங்கி தான் இருந்துச்சு ஃபுல்லாக. பாருங்க அங்கே இருக்குது. இந்த மங்கி பேனு பார்த்துட்ருக்கும் போல். ஆக்சுவலாக நான் போய் கூப்பிட்டேன், கூப்பிட்டோன்னே வந்துடுச்சு. இதுக்கு புரியுதா என்னவோ தெரியல நம்ம பேசுகிறது. பக்கம் இருக்கிறத நீங்கள் என்னவோ பண்ணுங்கப்பா, நான் என் வேலையை செஞ்சிட்ருக்க மாதிரி அது பேன் பார்த்துட்டே இருந்துச்சு. இங்கே பாருங்க, அந்த கிங்காங்க ஜாலியாக ஊஞ்சல் கட்டி விட்டுருக்காங்க. அது பாட்டுக்கு ஜாலியாக ஆடிட்டு படுத்துட்டு எப்படி படுத்துட்டு இருக்கு. கூப்பிட்டோமே வந்துடுச்சு. இங்கே இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம பேசுறது புரியும் போல். புரியுதா என்ன எனக்கு தெரியல, ஆனால் கூப்பிட்டோமே வந்துடுச்சு. இது இதுக்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், அது என் பொண்ணை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணிகிட்ருக்கு. அவள் ஆக்சுவலி பயந்துட்டு இருந்தா, அவளை பார்த்துட்டு பண்ணிட்டு இருந்துச்சு.
இது மங்கி, இது என்னன்னு எனக்கு தெரியல. நிறைய வெரைட்டி வகையான கல்லெல்லாம் வச்சுருந்தாங்க. நாம் எப்படி ஆதி காலத்து பொருட்கள் வச்சுருக்கோமோ அந்த மாதிரி இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியல, நிறைய வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, மங்கீஸ் தூங்கிட்டு இருக்காங்கெல்லாம். இங்கே சும்மா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த சைடுக்கு இது வந்து மங்கி ஸ்டே பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த சைடு மங்கி வந்து வெளியே வந்துடக்கூடாதுன்றதுக்காக எதுக்காக இங்கே வந்து வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கவே, ரொம்ப அருமையாக. இதெல்லாம் இவ்வளோ வேலை செஞ்சு வச்சுருக்காங்களா, அதெல்லாம் மங்கி வந்து விளையாடுறதுக்காக தான். அங்கேருந்து ஒரு மங்கி எப்படி பார்க்குது பாருங்களேன். இந்த இடம் வந்து இப்படி தான் இருந்துச்சு பாருங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து மங்கீஸ் வில்லேஜ், மங்கீஸ் இருக்கக்கூடிய இடம். இங்கே பாருங்க, குட்டீஸ்னாவே ஹாப்பி தான். பாருங்களேன் எவ்வளோ ஜாலியாக விளையாடிட்டு இருக்குன்ட்டு. குட்டியாக இருந்தால் எந்த கவலையுமே இல்லை, எந்த ஃபீலிங்கும் இல்லை, ஹாப்பியாக இருக்கலாம். அந்த மாதிரி ஜாலியாக எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க பாருங்க. வாங்க மங்கீஸ் வில்லேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இது பார்க்க அப்படியே பயங்கர நேச்சுரலாக தெரிஞ்சிச்சு. ஃபோனில் பார்க்க உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுனால நேரில் பார்க்கும்போது அவ்வளோ நேச்சுரலாக தெரிஞ்சிச்சு. இங்கே இருக்கிறதெல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்க. என்னடா ஒரு பயபுள்ளைங்களும் காணோன்னு பார்த்தா மேலே போய் உட்காந்துட்டு இருக்காங்க. இதுலேருந்து அந்த சைடு, நான் சொன்னேன்ல அந்த சைடு வெளியே போகிறதுக்கு மாதிரி, இதுலேருந்து வெளியே போகிற மாதிரி உள்ளே வர மாதிரி வச்சுருக்காங்க. அந்த இடத்துலேருந்து அந்த சைடு வெளியே போயிடக்கூடாதுன்றது அந்த தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சுருப்பாங்க போல். இங்கேயுமே ஒருத்தரையும் காணோம் போல். இந்த மங்கி என்னை அட்டாக் பண்ணிடுச்சுங்க. நான் உண்மையிலே ரொம்ப பயந்துட்டேன். இது நான் video எடுத்தது இதுக்கு பிடிக்கல போல், அதனால இது என்ன அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நான் ரொம்ப டென்ஷன் ஆகி இதை போய் வெறுப்பேற்றிட்டு இருந்தேன். அதாவது கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை, ஜாலியாக தொந்திட்டு ஆடிட்டு இருக்க பாருங்களேன். ஒவ்வொரு குரங்குக்குமே ஊஞ்சல் கட்டி வச்சுருக்காங்க. ஐயோ செமையாக இருந்துச்சு. அப்புறம் கிளம்பி போயிட்டோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் வகை மங்கியாக இருக்குது. இதெல்லாம் நான் நம்ம ஊரில் பார்த்ததில்ல, நீங்கள் பார்த்துருந்தா சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பக்கம் வந்து இப்போ ஃபேஸை காமிச்சிட்டு போவோம் பாருங்களேன். இங்கே பாருங்கள், பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா சொல்லுங்கள் கமெண்ட்டில். குட்டீஸ் குட்டீஸ் பயங்கர ஹாப்பி தான், ஜாலியாக இருக்காங்க, எந்த கவலையும் இல்லை. இங்கே பாருங்களேன், இது எப்படி ஜாலியாக படுத்துட்டு இருக்குன்ட்டு. நல்லா இருக்குல்ல?
அழகாக இருக்குது பார்க்கவே. இதை ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இது முடிஞ்சு இதுக்கப்புறம் வந்து நிறைய ஃப்ளவர்ஸ், இனிமே தான் ஃப்ளவர்ஸ் பார்க்குற இடம், அப்புறம் விளையாடுற இடம், அதெல்லாம் நிறைய இருக்குது. அது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் வரப்போகுது. இந்த video எப்படி இருந்துச்சுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம லவ்லி டே ஏவிஎல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. கூடிய சீக்கிரம் அந்த வீடியோவும் வரும், அதுவும் பார்க்கலாம். Okay, bye.